அஸ்ஸலாமு அலைக்கும். இது வெறும் ஒரு வீடியோ அல்ல, அல்லாஹு தாலா உங்களை இங்கு வரச் செய்திருக்கிறான். இந்த வீடியோவை பார்க்கவும், அதில் கூறப்படும் விஷயங்களை கேட்கவும், அதன்படி செயல்படவும் உங்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்துள்ளான். எனவே ஒரு நிமிடம் உங்கள் கைகளை உயர்த்தி அல்லாஹ்விடம் இந்த துஆவை செய்யுங்கள். யா அல்லாஹ், இந்த வீடியோவை பார்க்கும் ஒவ்வொருவருக்கும் நீ உன் அருளை வழங்குவாயாக. யா அல்லாஹ், இவர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக, அவர்களின் வலிகளை நீக்குவாயாக, இவர்களின் உள்ளத்தை நீ வழிநடத்துவாயாக, இவர்களை எப்போதும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், மிகவும் கருணையாளனே, இவர்கள் வெட்கப்பட்டு யாரிடமும் சொல்ல தயங்கும் பாவங்களை மன்னித்துவிடு. இவர்கள் மௌனமாக சுமக்கும் வலிகளை நீ குணப்படுத்து. இவர்களின் பயத்தை அமைதியாகவும் மன அழுத்தத்தை எளிதாகவும் மாற்று. யா அல்லாஹ், எங்கள் படைப்பாளனே, இவர்கள் சிரமப்பட்டால் அவர்களுக்கு வலிமையை கொடு. இவர்கள் அழுதால் அவர்களுக்கு நீ ஆறுதலை வழங்கு. என் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த துஆ உங்கள் உள்ளத்தை தொட்டிருந்தால் இதை உங்களுடனே வைத்துக் கொள்ள வேண்டாம். இந்த வீடியோவை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது யாருடைய வாழ்க்கையை மாற்றிவிடும் என்று உங்களுக்கு தெரியாது. இன்ஷா அல்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஆமீன் என்று கமெண்ட் செய்யவும்.